Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் ஞானியும் பக்தியும். கர்மா பக்திகளில் பக்குவப்பட்டு நிவிருத்தி மார்க்கத்தில் பிரவேசித்த பிறகு ஆத்ம ஞானம் சித்திக்கும் வரை லோகத்தை, அதாவது துவைத லீலையை மாயை என்று அப்படியே தள்ள வேண்டியதுதான். இந்த லோகத்தை நடத்தும் ஈஸ்வரனை உபாசிப்பதற்கும் அப்போது இடமில்லை. ஆனால் ஞானம் வந்த பிறகு மாயை ஒருத்தரை மயக்கி சம்சாரத்தில் தள்ள முடியாது. அதனால் தைரியமாக மாயாலோக விளையாட்டு பார்க்கலாம். அந்த விளையாட்டை பண்ணும் ஈஸ்வரனையும் பலவிதமாக பக்தி பண்ணி அனுபவித்து மகிழலாம். ஆத்மா என்று ஞானி அனுபவிப்பதும் ஈஸ்வரனுடைய நிர்குண ஸ்வரூபம்தான். அதோடு கூட அவனுடைய சகுன லீலையையும் ஞானி அனுபவித்து ஆனந்தப்பட்டு அவனை ஸ்துதிக்கவும் முடியும். இது ஞானியினுடைய சொந்த விஷயம். அதோடு ஞானி மாயாலோகத்தை பார்க்க ஆரம்பித்த பிறகு அதிலுள்ள ஜனங்களிடம் தன்னியல்பாக அவனுக்கு ஒரு கருணை பிறக்கும். அப்போது அவர்களை நல்ல வழியில் அழைத்து கொண்டு போக வேண்டும் என்பதற்காகவும் பக்தியிலேயே ஈடுபடக்கூடியவர்களான அவர்களை உத்தேசித்து அவனும் பக்தனாக நடந்து கொண்டு பக்தி ஸ்துதிகள், பூஜா கிரமங்கள் ஆகியவை செய்வதும் உண்டு. ஞானஸ்வரூபிணியான சுகர்தான் பாகவத உபதேசம் பண்ணியவர். அத்வைத ஸ்தாபனாச்சாரியார் எனப்படும் ஆச்சாரியாலோ ஸ்தோத்திரம் பண்ணாத தெய்வமே இல்லை. சன்மத ஸ்தாபனமே வேறே பண்ணியிருக்கிறார். கௌடபாதாலை பற்றியும் அந்த மாதிரி சொல்வதில் நடக்கக்கூடாததாக எதுவும் இல்லை. மேற்கு சமுத்திரக்கரையில் கொங்கண தேசத்தில் கோவாவிலுள்ள சிரோதா என்ற இடத்தில் கௌட பாதாச்சாரிய மடம் என்றே ஒன்று இருக்கிறது. கௌட சாரவஸ்தர்கள் என்பவர்கள் அதை ஆச்சரியத்தவர்கள். இதிலே தேசிய ஒற்றுமை எப்படியென்றால், கொங்கணம் இருப்பது பஞ்ச திராவிடத்தைச் சேர்ந்த கர்நாடக பார்டர். கௌடர் சாரஸ்வதர் என்பவர்கள் பஞ்ச கௌடர்களை சேர்ந்தவர்கள். நம் குரு பரம்பரையில் ஆச்சாரியால் திராவிடர். கோவிந்த பகவத் பாதர் காஷ்மீரியானால் சாரஸ்வதர்.
கௌடபாதர் கௌடரே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஆச்சாரியாளின் போற்றுதல். கௌடபாதரின் மாண்டூக்கிய காரிகாவுக்கு ஆச்சாரியார் பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். அதை முடிக்கும்போது அமிர்தம் சாப்பிட்டதால் அமரர் என்றே பெயர் பெற்ற தேவ ஜாதிக்கும் கிடைக்க ஒண்ணாத ஞானாமிர்தத்தை சம்சார சாகரத்தில் உழலும் மனுஷ்ய ஜாதிக்கு பரம கருணையால் கொடுத்தவர் என்று கௌடபாதரை ஸ்தோத்திரம் செய்கிறார். தம்முடைய குருவின் குருவாகிய பரமகுருவான அவர் பூஜ்யர்களுக்குள்ளேயும் மகா பூஜ்யர் என்று கொண்டாடி அவருடைய பாதங்களில் விழுந்து நமஸ்கரிக்கிறேன் என்று சொல்கிறார். பூஜ்யாபி பூஜ்யம் பரமகுரும் அமும் பாத பாதை நதோஸ்மி. ஜனங்கள் சம்சார சாகரத்தில் ஜனன மரண முதலையின் பிடிப்பில் அகப்பட்டு கொண்டு அவஸ்தைப்படுகிறார்கள். அப்போது ஆச்சாரியால் வாக்குப்படி கௌடபாதர் கருணாவசமாகி என்ன பண்ணுகிறார்? வேதம் என்று இன்னொரு சாகரம் இருக்கிறது, அது சீர சாகரம். அதில் தம்முடைய ஞானம் என்ற மந்திர மலையை போட்டு கடைந்து அத்வைதாமிர்தம் எடுக்கிறார். அதை ஜனங்களுக்கு கொடுத்து ஜனன மரண நிவிர்த்தி அளிக்கிறார். இப்படி ஆச்சாரியால் கௌடபாதரை ஸ்துதித்திருக்கிறார். பாட பாட என்றால் காலில் விழுந்து அத்தனை மரியாதையாக ஆச்சாரியால் தம்முடைய பரமகுருவுக்கு நமஸ்காரம் செய்கிறார். இவர் யார் பாதத்தில் விழுகிறாரோ அவர் கௌடபாதர். மகான்களின் பேரோடு பாத என்று சேர்த்து சொல்வது வழக்கம். அடிகள் என்பதும் அதே அர்த்தம்தான். பகவானின் பாதத்தில் நம்மை சேர்ப்பிப்பதற்காக நாம் யாருடைய பாதத்தில் விழ வேண்டுமோ அவர்களையே பாதர் என்பது. இங்கே கௌடபாதரின் பாதத்தில் விழுகிறவரோ பகவத் பாதர். அதாவது நாம் முடிவாக பிடிக்க வேண்டிய ஈஸ்வர சரணாரவிந்தத்தின் ஸ்வரூபமாகவே இருப்பவர். ஆச்சாரியாளுக்கும் அவருடைய நேர் குருவுக்கும் மட்டும்தான் பகவத் பாத சேர்த்து ஸ்ரீ சங்கர பகவத்பாதர், ஸ்ரீ கோவிந்த பகவத்பாதர் என்று சொல்வது. மற்றவர்களுக்கு பகவத் சேர்க்காமல் பாதம் மட்டும்தான் சேர்த்து சொல்வது. புஸ்தகங்களின் முடிவில் ஒவ்வொரு அத்தியாய முடிவிலுமே இன்னாருடைய சிஷ்யரான இன்னாரால் பண்ணப்பட்ட இன்ன புஸ்தகத்தில் இன்ன அத்தியாயம் அல்லது புஸ்தக சமாப்தி என்று போடுவது வழக்கம். அதற்கு புஷ்பிகை என்று பெயர்.
கொலப்போன் என்பது. ஆச்சாரியாளின் புஸ்தகங்களில் அப்படி போடும்போது அவரை பகவத்பாதர் என்று சொல்லாமல் பகவான் என்றே சங்கர பகவதர் என்றும் அவருடைய குருவைத்தான் பகவத் பாதர், பகவத் பூஜ்யபாதர் என்றும் குறிப்பிடுவதாக நெடுங்கால வழக்கம் இருந்து வருகிறது. இதி ஸ்ரீ கோவிந்த பகவத் பூஜ்யபாத சிஷ்யஸ்ய ஸ்ரீ சங்கர பகவத கிருதௌ என்று கௌடபாதர் கதையை அவர் பதரிக்காச்சிரமத்தில் ஆத்ம நிஷ்டையில் உட்கார்ந்து விட்டார் என்று முடித்தோம். இங்கே நர்மதா தீரத்திலிருந்து சந்திர சர்மா என்ன ஆனார்? அவர் எப்போது கோவிந்த பகவத் பாதரானார்? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.